தெரிவித்துக்கொண்டு, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நாளே கருத்தும் கானம் தான் இல்லையா? இன்றைய தினம் கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் heroine, star of the week heroine யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை எரவாஞ்சேரியில் இருக்கும் அன்பு சகோதரி அவர்களுடைய கருத்தும் கானம் தான் இன்னைக்கு வலம் வருது. அவங்கள்ட்ட பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம் சகோதரி.
உங்க பேரு ஊரு நீங்களே சொல்லிடலாமே.
நான் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன் மந்தல் எரவாஞ்சேரி கலாவதி ராஜமோகன்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா.
Thank you madam.
உங்களை பத்தி ஒரு சின்ன குறிப்பு சொல்லிடுங்களேன்.
எனக்கு வந்து நான் வந்து எரவாஞ்சேரியில வந்து வசிக்கிறேன் மேடம்.
ம்.
எங்க வீட்டுக்கார் பேரு ராஜமோகன். அவங்க கேபிள் வச்சிருக்காங்க.
ம்.
நான் வந்து ஆசிரியரா கொஞ்ச நாள் பணிபுரிந்தேன். நம்ம உடல்நிலை கொஞ்சம் காரணமா நான் வந்து வீட்டுல தங்கிட்டேன், போகல.
ஓ.
பாப்பா, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பாப்பா பேர் வந்து தென்றல் அரசி.
ம்.
அவங்க வந்து ECE Thirukkolur அண்ணா யூனிவர்சிட்டி, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கோளூர் அண்ணா யூனிவர்சிட்டியில முடிச்சுட்டு இப்ப வந்து கரண்ட்ல மெட்ராஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர். ம்.
பையன் பேர் வந்து மெய் விரும்பி.
ம்.
அவர் வந்து மதுரை. என்னங்க மேடம்?
பையன் பேரை மறுபடியும் சொல்லுங்க.
மெய் விரும்பி.
எவ்வளவு அழகான அட்டகாசமான பெயர் தெரியுமா? இந்த பெயரை சூஸ் பண்ணது யாரு? நீங்களா உங்க கணவர் ரெண்டு பேரும் சேர்ந்தேவா?
ரெண்டு பேருமே நான் தான் மேடம் சூஸ் பண்ணேன்.
ஆஹா, மகன் பெயரை மீண்டும் சொல்லுங்கள்.
என்னோட பையன் பேர் வந்து மெய் விரும்பி.
பொண்ணு பேரு?
தென்றல் அரசி.
பா, என்ன ஒரு தமிழ் பெயர் பாருங்களேன், சூப்பர் பேரா வச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ரொம்ப அழகான.
Thank you madam. பையன் வந்து மதுரை சிப்பட்டு பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் இருக்குங்களா?
ஆமா.
அங்க வந்து டிப்ளமோ கோர்ஸ் 3 இயர்ஸ் பண்ணிட்டு இப்ப தம்பியும் அங்க வந்து மெட்ராஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர் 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 சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா அட்டகாசமா சூப்பரான இன்னைக்கு தேர்வு பாடல்கள் கொடுத்துருக்கீங்க. கருத்துக்களும் ரொம்ப அழகா கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இப்போ நம்ம யூடியூப் லைவ்ல அழகா அட்டகாசமா கருத்தும் கானமும் போக போகுது. அதை நீங்க வந்து
ஓகே மேடம்.
டவுன்லோட் ஆனோடனே அழகா கேட்டு ரசிக்கலாம். இப்போ மகிழ்ச்சியோட உங்களுடைய இன்றைய அன்றாட வேலைகளை செய்து சிறப்பாக இருக்கும்படி வாழ்த்துக்கள் சொல்கிறேன். Thank you.
என்னையும் அழைத்து நீங்கள் வந்து என்னை எங்க குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய குடும்பத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல சொல்லி எனக்கும் இந்த சேனலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் madam.
Super super super, ரொம்ப அழகா அட்டகாசமா பேசுனீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இதை அப்லோட் ஆனோடனே நீங்க போய் பார்த்துக்கலாம். ஓகேவா?
Okay okay madam, thank you.
Thank you thank you thank you. நன்றி நன்றி. இது கிட்டத்தட்ட 13 12 பாடலுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வானொலியில் வந்து நண்பகல் 12 மணிக்கு வரப்போகுது இல்லையா, அதில் கம்மியாக தான் கொடுக்க முடியும். சரி, இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு முதலாவது பாடலுக்கான திரைப்படம் திரைப்படத்தின் பெயர் பிச்சைக்காரன். திரைப்படத்தின் பெயர் பிச்சைக்காரன். பாடல் என்னவா இருக்கும்? ஆமாங்க, ஆனா அவங்கள்ட்ட ஒன்று கேட்க மாட்டோம் இல்லையா? அவங்க அம்மா பேர் கேட்கல இல்லையா? நம்ம சொல்லிடலாம். அவர்களின் அம்மா பெயர் கமலம்மாள். கமலம்பாள், கமலம்மாள் இல்ல, கமலம்பாள். கமலம்பாள் தான் அவங்க அம்மாவோட பேரு. ரொம்ப சூப்பரான பேர் இல்லையா? கமலம்பாள் அம்மாவுக்கும் வணக்கம் சொல்லிக்கொண்டு இன்றைய கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் ஹீரோயின் யார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தான். அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போ முதலாவது பாடலுக்கான திரைப்படம் பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன இந்த பாடலுக்கான கருத்து தோணிருக்கு அப்படின்னு சொல்றது பார்க்கலாமா? நான் முதல் முறை பார்த்த அழகிய முகம் அம்மா. நான் முதல் முறை பார்த்த அழகிய முகம் அம்மா. ஊர் முழுவதும் பல நூறு கோயில்கள் இருந்தாலும், ஊர் முழுவதும் பல நூறு கோயில்கள் இருந்தாலும் அம்மாவை போல ஒரு சாமி உலகில் இல்லை. ஊர் முழுவதும் பல நூறு கோயில்கள் இருந்தாலும் அம்மாவை போல ஒரு சாமி இல்லை அப்படின்னு சொல்லி, சாமி எங்க இல்ல, உலகத்திலேயே இல்லைங்க, அம்மாவை போல ஒரு சாமி உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லி, 100 சாமிகள் இருந்தாலும் அம்மாவை போல் அப்படின்ற ஒரு அருமையான பாடல் தான் கொடுத்துருக்காங்க. கேட்டு மகிழலாம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலுக்கான திரைப்படம் என்ன, என்ன பாடல் கேட்டுடலாமா? வேலையில்லா பட்டதாரி. ஆமாங்க, நீங்க நினைக்கிற அதே அம்மா பாடல் தான். இன்னைக்கு சூப்பரான பாடல் தேர்வுகள் கருத்தும் காணும் நிகழ்ச்சி ஹீரோயின் அவங்க தான் வந்திருக்காங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஒருவர் கருத்தும் காணும் நிகழ்ச்சியின் ஹீரோயின் ஆர் ஹீரோ ஆவாங்களா? இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தான். வேலையில்லா பட்டதாரியில என்ன பாடல் கண்டுபிடிச்சிருவீங்க? அம்மா அம்மா. அடடா, எவ்வளவு அற்புதமான பாடல். ஜானகி அம்மா எவ்வளவு சூப்பரா பாடியிருப்பாங்க தெரியுமா? சந்தீப் குமார், நன்றி, வணக்கம். அதற்கான கருத்து என்னன்னா, நான் இறந்த பிறகும் நீ சந்தோஷமாக வாழணும். நான் இறந்த பிறகும் நீ சந்தோஷமாக வாழணும். என்னுடைய மூச்சு உனக்குள்ளே இருக்கிறது, என்னுடைய மூச்சு உனக்குள்ளே இருக்கிறது என்று கூறும் தாயின் அன்பிற்கு இணை ஏதுமில்லை. என்று கூறும் தாயின் அன்பிற்கு இணை ஏதுமில்லை. பூமி தாங்கும் முன்னே நம்மை பூவாய் தாங்கியவள் நம் அன்னை. பூமி தாங்கும் முன்னே நம்மை பூவாய் தாங்கியவள் அன்னை. எவ்வளவு அற்புதமான கருத்து பார்த்தீங்களா? இன்றைய கருத்தும் காணும் நிகழ்ச்சியின் ஹீரோயின் யாருன்னா கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தான். அடுத்த மூன்றாவது பாடல், பாடம் இல்லைங்க, பாடல் திரைப்படம் என்னவென்றால் சூப்பரான பியூட்டிஃபுல் சாங். முப்பொழுதும் உன் கற்பனைகள் திரைப்படத்தில் கண்கள் நீயே காற்றும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ, அருமையான பாடல். அதற்கான கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டலாமா? தன்னுடைய குழந்தையை உலகத்தில் உள்ள அனைத்து பொருளாக நினைக்கும் தாயுள்ளத்தின் அன்பை அளவிட முடியாது. தன்னுடைய குழந்தையை உலகத்தில் உள்ள அனைத்து பொருளாக நினைக்கும் தாயுள்ளத்தின் அன்பை அளவிட முடியாது. இந்த உலகத்தில் அளவிட முடியாத ஒன்று உள்ளது என்றால் அது தாயின் பாசம் மட்டும்தான். இந்த உலகத்தில் அளவிட முடியாத ஒன்று உள்ளது என்றால் அது தாயின் பாசம்தான் என்ற அற்புதமான பாடல். அதற்கான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் சகோதரி. அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போ அடுத்த திரைப்படம், அதற்கான பாடல் என்ன, என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? ஆமாங்க, பார்த்துடலாம். M Kumaran son of Mahalakshmi, கண்டுபிடிச்சிருப்பீங்களே? அதே அதே நீயே நீயே, சூப்பரான பாடல் இல்லையா? அதற்கான கருத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொருவர் நெஞ்சிலும் உயிர் தீயாய் இருப்பவள் நம்மை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. ஒவ்வொருவர் நெஞ்சிலும் உயிர் தீயாய் இருப்பவர் நம்மை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. தனக்காக வாழாமல் எந்த நாளும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழும் ஓர் உன்னத ஓவியம் அம்மா. தனக்காக வாழாமல் தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழும் ஓர் உன்னத ஓவியம்தான் அம்மா. எவ்வளவு அற்புதமான கருத்து பார்த்தீங்களா? கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் இன்றைய ஹீரோயின் யார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன். வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றி சகோதரி என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலுக்கான திரைப்படம் என்னவென்று பார்த்துவிட்டு பாடலுக்கான கருத்தையும் கேட்டுவிடலாம். ராஜாவின் பார்வையிலே பாடல், அம்மன் கோவில் எல்லாமே ஒரு அற்புதமான சிறப்பான பாடல். ராஜாவின் பார்வையிலே திரைப்படத்தில் அம்மன் கோவில் எல்லாமே அப்படின்ற பாடல் கொடுத்திருக்காங்க. அதற்கான கருத்து என்ன அப்படின்னா, நாம் எங்கு சென்றாலும் நம் தாயின் மனமும் நம் கூடவே வந்து நன்றாக இருக்க வாழ்த்து சொல்லும். ஆமாங்க, நாம் எங்கு சென்றாலும் நம் தாயின் மனமும் நம் கூடவே வந்து நன்றாக இருக்க வாழ்த்து சொல்லும். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத இருக்கை அது தாயின் கருவறை. உலகமெங்கும் தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை தான் இல்லையா? நிச்சயமாக அற்புதமாக அட்டகாசமான கருத்தும் கானமும் இன்றைய தினம் வலம் வருகிறது. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த திரைப்படம் தளபதி. இந்த படத்தை யாராலையும் மாற்ற முடியல. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் நன்றிகள். தளபதி திரைப்படத்தில் சின்ன தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய அன்பில் ரோசாவே சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யார். அற்புதமான பாடல். ஜானகியம்மா சூப்பரா பாடியிருப்பாங்க. அருள் ஜோதி சகோதரி, thank you. Good morning, good morning, good morning. அதற்கு முன்பாக சந்தீப் குமார் அவர்களுக்கும் நம்ம குட் மார்னிங் சொல்லிக்கலாம். இணைந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் குட் மார்னிங் சொல்லிக்கொண்டு தளபதி திரைப்படத்தில் சின்ன தாயவள் பாடலுக்கான கருத்து என்ன சொல்லியிருக்காங்க? இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யாருன்னா, thank you, thank you, first like, thank you Arul Jothi சகோதரி, தேங்க்யூமா. இன்றைய ஸ்டார் ஆஃப் the week Mayiladuthurai மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் சகோதரி தான். சின்ன தாயவள் பாடல், அதற்கான கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? முற்களுக்கு நடுவில் பிறந்த ரோஜா. முட்களுக்கு, முற்கள்னு பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம சரியா வாசிச்சுக்கலாம். முட்களுக்கு நடுவில் பிறந்த ரோஜா என்று ஒரு தாய் தன் மகனை பார்த்து பாடுவது போல் அமைந்த பாடல். முட்களுக்கு நடுவில் பிறந்த ரோஜா என்று ஒரு தாய் தன் மகனை பார்த்து பாடுவது போல் அமைந்த பாடல். இன்பம் துன்பம் எது வந்தாலும் தன் குழந்தைகளை அருகில் வைத்துக் கொள்ளும் தாய்மை. இன்பம் துன்பம் எது வந்தாலும் தன் குழந்தைகளை அருகில் வைத்துக் கொள்ளும் தாய்மை. எவ்வளவு அற்புதமான கருத்தும் கானமும் இல்லையா? அருமையான பாடல், அருமையான கருத்து சொல்லியிருக்கும். இன்றைய star of the week Friday என்றாலே கருத்தும் கானம் நிகழ்ச்சியின் இன்றைய இந்த வார ஹீரோயின் யார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாடல், அதற்கான திரைப்படம் என்ன பார்த்து விடலாமா? ஆமாங்க, திரைப்படம் வியாபாரி. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? இவ்வளோ அற்புதமான பியூட்டிஃபுல் சாங். அந்த பாடலுக்கான கருத்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்துடலாமா? இதோ பார்த்து விடலாமே. அந்த பாடலுக்கான கருத்து, உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களையும் காசு கொடுத்து வாங்கிவிடலாம், ஆனால் எவ்வளவு காசு இருந்தாலும் சரி அம்மாவின் அன்பை வாங்கவே முடியாது. 1000 பேர் நம்மை குறை கூறினாலும் உனக்கு என்னடா குறை என சொல்லும் அன்னையின் அன்பிற்கு நிகரான சக்தி எதுவுமே இல்லை. சூப்பர்ல, செம சூப்பர், அற்புதமான கருத்து. ஒரு சவுண்ட் வந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு கேட்காது. ஹாய்ன்றாங்க சாமி. ஹாய். நம்ம எஃபி லைவ் பார்த்துட்டு இருக்கும் அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கம். Thank you Ahmed, வணக்கம். பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் <clears throat> நாங்கள் வந்துட்டுருக்கு, அதனால வந்து உங்களுக்கு அந்த சவுண்டு வந்திருக்கும் இல்லையா? <clears throat> மீண்டும் வாசிலாம். ஒரு அருமையான கருத்து. உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களையும் காசு கொடுத்து வாங்கிவிடலாம், ஆனால் எவ்வளவு காசு இருந்தாலும் அம்மாவின் அன்பை வாங்க முடியாது. 1000 பேர் நம்மை குறை கூறினாலும் உனக்கு என்னடா குறை என சொல்லும் அன்னையின் அன்பிற்கு நிகரான சக்தி எதுவுமே இல்லை. கண்டிப்பாக. அச்சோ, என்னென்னமோ கமெண்ட்லாம் போடாதீங்க, நல்ல சூப்பரான கமெண்ட் போடுங்க. Thank you so much. அடுத்த திரைப்படம், அதற்கான பாடல் என்ன பார்த்து விடலாமா? திரைப்படம் நியூ, கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஆமாங்க. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, என் அம்மா அன்பென்றாலே அம்மா, என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, என் அம்மா என் தாய் போலாகிடுமா அப்படின்ற ஒரு அற்புதமான பாடல் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யாருங்க? ஹீரோயின் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த எரவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தான் இன்றைய ஸ்டார் ஆஃப் the week. சரிம்மா, அதற்கான கருத்து என்ன? கானம் சூப்பர் கானம் பாடிட்டீங்க, கருத்து என்னன்னு தானே கேட்குறீங்க, சொல்லிடலாமா? இதோ. உலகத்தில் எவ்வளவு கோயில்கள் சாமிகள் இருந்தாலும் கை கூப்பி வணங்கும் தெய்வம் என் அம்மா. தாயின் கருவறையில் இருந்து பிறக்கும் போதே கற்பிக்கப்பட்டு வருகிறது அம்மா என்னும் மூன்றெழுத்து. ஆமாங்க, அ என்றால் அன்பு, அ என்றால் அம்மா. வருகிறது பின்னாடி இதற்கான விளக்கம். கேட்கலாம் என்ன பாடல் என்று யோசியுங்கள். இதோ சூப்பரான கருத்தும் கானமும். இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யாருன்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பாடலுக்கான திரைப்படம் என்ன, பாடலுக்கான கருத்து என்ன பார்த்து விடலாமா? பார்த்து விடலாமே. திரைப்படம் அன்னையோர் ஆலயம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே, அதே. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகுடிந்த கிள்ளை, அருமையான ஒரு பாடல். அந்த பாடலுக்கான விளக்கம் என்ன கேட்டு விடலாமா? இதோ சொல்லி இருக்கிறார்கள் மயிலாடுதுறை எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள். என்னை வாழ வைத்துவிட்டு நீ வானுலகம் சென்றது ஏனோ, என்னை வாழ வைத்துவிட்டு நீ வானுலகம் சென்றது ஏனோ, நீ இல்லாமல் நான் நீரில்லாத மீனை போல் வாழ்கிறேன், நீ இல்லாமல் நான் நீரில்லாத மீனை போல் வாழ்கிறேன். முதலில் நான் பேசி பழகியதும் உன் பெயர்தான், முதலில் நான் எழுதிய பெயரும் எழுதி பழகியதும் உன் பெயர்தான் அம்மா. முதலில் நான் பேசி பழகியதும் உன் பெயர்தான், முதலில் நான் எழுதி பழகியதும் உன் பெயர்தான் அம்மா அப்படின்னு ஒரு அழகான அட்டகாசமான ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் இன்றைய star of the week heroine யாருங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தாங்க. சரிங்க, அடுத்த திரைப்படம், அதற்கான கருத்து என்ன பார்த்துடலாமா? பாடல் என்ன? பாடல் அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. ஆமாங்க, மன்னன் திரைப்படத்திலிருந்து அவங்க பாடல் கருத்தும் கானமும் நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அது என்ன பாடல் அப்படின்னு இப்ப கேட்டுட்டோம். பாடலுக்கான கருத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டுடலாமா? நன்றி நன்றி. மன்னன் திரைப்படம் மூர்த்தி சொல்லியிருக்காங்க சகோதரர் மூர்த்தி பத்மநாபன். மகிழ்ச்சி, நன்றி. இசைஞானி இசையமைத்த பாடல், மிக்க மகிழ்ச்சி, நன்றி சகோதரரே. அந்த பாடலுக்கான கருத்து, அவங்களோட கருத்து, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து தோணும் இல்லையா? அவங்க என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் அம்மா இல்லாத உயிரினங்களே இல்லை, இந்த உலகில் அம்மா இல்லாத உயிரினங்களே இல்லை, அம்மா என்று அழைக்காத உயிரினமே கிடையாது. அன்பு கலந்த அக்கறையோடு சமைப்பதால் தான் எப்போதும் அம்மாவின் சமையலில் சுவை அதிகம். ஆமாங்க, அன்பு கலந்த அக்கறையோடு சமைப்பதால் தான் எப்போதும் அம்மாவின் சமையலில் சுவை அதிகம். சூப்பரான கருத்து. இன்றைய கருத்தும் கானமும் ஸ்டார் ஆஃப் the week யார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் அவர்கள் தான் இன்றைய கருத்தும் கானம் நிகழ்ச்சியின் ஹீரோயின். அம்மாவின் பெருமைகளை வெளிப்படுத்தும் பாடல் ராஜ்மோகன் சொல்லியிருக்காங்க. மிக்க ராஜ்மோகன் இல்லைங்க, நான் டக்கா இவங்களோட கலாவதி ராஜ்மோகன் பேர்லேயே சொல்லிட்டேன். சரி, மறுபடியும் பேரை நான் சொல்லிடுறேன், சரியா மன்னிச்சுக்கோங்க. சூப்பரான கருத்தும் காணும் நிகழ்ச்சி இன்னைக்கு ரொம்ப அழகா வளம் வந்துட்டு கொண்டிருக்கிறேன் இல்லையா? இப்போ அடுத்த பாடலுக்கான, அதாவது திரைப்படம் என்ன, அதற்கான கருத்து என்ன கேட்டலாமா? சூப்பரான பாடலுங்க. திரைப்படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும். அருமையான பாடல், அருமையான திரைப்படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் சூப்பர் படம். அதற்கான கானத்துக்கான கருத்து என்ன பார்த்துடலாமா? சிறு வயதில் அம்மாவின் கையை பிடித்து சென்றதும், புத்தகத்தின் நடுவில் குட்டி போடும் என்ற நம்பிக்கையில் மயிலிறகை வளர்த்ததும் ஞாபகம் இருக்கும். மூன்றெழுத்து கவிதை எழுத சொன்னால் முதலில் சொல்வேன் அம்மா என்று. சிறு வயதில் அம்மாவின் கையை பிடித்து சென்றதும், புத்தகத்தின் நடுவில் குட்டி போடும் என்ற நம்பிக்கையில் மயிலிறகை வளர்த்ததும் ஞாபகம் இருக்கும். மூன்றெழுத்து கவிதை எழுத சொன்னால் முதலில் எழுதும் கவிதை அம்மா மட்டுமே அப்படின்னு அழகா கருத்தும் காணும் நிகழ்ச்சியில சொல்லியிருக்காங்க. இன்றைய கருத்தும் காணும் நிகழ்ச்சியின் ஸ்டார் ஆஃப் the week யார் அப்படின்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் எரவாஞ்சேரியை சேர்ந்த கலாவதி ராஜ்மோகன் சகோதரிக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை சொல்லியாக வேண்டும். சரிம்மா, ரொம்ப அழகா அற்புதமான கருத்தும் காணும் நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்ல ஏதோ ஒரு பாட்டுல சொல்லியிருக்காங்கல்ல, மயிலிறகுகள் எல்லாருமே செஞ்சிருப்போம் கண்டிப்பா இல்லையா? குட்டி போடு குட்டி போடு நம்பிக்கையில இன்னை வரைக்கும் குழந்தைங்க எல்லாருமே அதை செஞ்சுட்டு இருக்கோம். மயிலிறகு எடுத்து புக்குக்குள்ள வச்சு குட்டி போட்டிருக்கா குட்டி போட்டிருக்கான்னு பார்ப்போம். ரொம்ப அழகா அட்டகாசமான கருத்தும் காணும் நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு பாடல், என்ன பாடல் அப்படின்னா அடிமை பெண் திரைப்படத்தில் அம்மா என்றால் அன்பு, சூப்பரான பாடல். எனக்கு சரியா பாட வரல, ரொம்ப பியூட்டிஃபுல்லா பாடியிருப்பாங்க ஜெயலலிதா மேம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா பாடியிருப்பாங்க அந்த பாடலை. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்லணும்னா, கண்டிப்பா எல்லாருமே அந்த பாடலுக்கான கருத்து நிச்சயமா எல்லாருமே முதல்ல வந்து ஆனாவனை எழுதுவோம். ஆனா என்றால் அன்பு தான் சொல்லுவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அம்மா அன்பு அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? அந்த அன்புக்கே உகந்தவர் அம்மா தான் இல்லையா?
அதனால அம்மாவை போற்றுவோம். வரும் ஞாயிறன்று அன்னையர் தினம் முன்னதாகவே நாம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முன்னதாகவே இந்த வாரம் கருத்தும் காணும் நிகழ்ச்சியின் அட்டகாசமான பாடல்கள் கொடுத்திருக்கிறது யாருன்னா கலாவதி ராஜ்மோகன். அவங்க யாருன்னு பாக்குறீங்களா? இவங்க தாங்க பேசுனாங்க நம்மள்ட்ட. இவங்களுடைய கருத்தும் கானம் தான் இன்று வருகிறது, வலம் வருகிறது. ரொம்ப சூப்பரா அட்டகாசமான கருத்தும் கானம் நிகழ்ச்சியின் ஹீரோயின் யாருன்னா இவங்க தாங்க. ஆமாங்க, இவங்களே தான். யாருன்னு பார்க்குறீங்களா? சரி இருங்க, காமிச்சிடுறேன் மறுபடியும். சரி பாருங்க, தெரியுறாங்களா? இவங்க தான் இன்றைய கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் ஹீரோயின் இவங்க தாங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ அழகாக அட்டகாசமான கருத்தும் கானமும் நிகழ்ச்சி. இவ்வளோ நேரம் ஃப்ளவரை சேனலை பார்த்து ரசித்து மகிழ்ந்த உள்ளங்களுக்கும் கேட்டு ரசித்த உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக அருமையாக எல்லாருமே இந்த கருத்தும் கானம் நிகழ்ச்சி கேட்கும்போது அவங்கவுங்க அம்மாவோட நினைவுகளில் மூழ்கி இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக மிக்க மகிழ்ச்சி, நன்றி. அப்புறம் வந்து தனிப்பட்ட முறையிலே நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க, நன்றிகள் பல. டெய்லி குறிப்பு சொல்லுவேம்மா, அந்த குறிப்பு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமை அருமையான குறிப்பு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இடையில ஏன் விட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக மீண்டும் ஒரு குறிப்பு நம்ம சொல்லிடலாம். இதை வந்து இந்த நிகழ்ச்சியில் இந்த ஒரு நிமிஷம் இருங்க, மறுபடியும் நான் வரேன் லைவ்ல. அது என்னன்ற சொல்ல கேளுங்க, கண்டிப்பாக சொல்லியாகணும், கேளுங்கள். மூர்த்தி, நம்ம ஒருத்தவங்க பேர் சொல்லணும்னு சொன்னோம் இல்லையா, மூர்த்தி பத்மநாபன் அவர்கள் தான். நான் தவறாக சொல்லிட்டேன், மறுபடியும் அவங்க பேரை சொல்லிட்டேன். Thank you so much. நிகழ்ச்சியோடு இணைந்து பயணித்து அப்படியே அட்டகா ஃப்ளவரை சேனலை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Wait பண்ணுங்க, அடுத்த ஒரு குறிப்புக்கு ஒரு சின்ன லைவ், குட்டி லைவ். Thank you.